வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடகராசி. கடகராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான். கடகத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உடலாலும் மனதாலும் ரொம்ப தூய்மையானவங்க, ரொம்ப அழகானவங்க, ரொம்ப கவர்ச்சியான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க. உடல் அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்கும், வாக்கு சாதர்த்தியம் மிக்கவங்க அப்படின்னு இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். எப்பாடுபட்டாவது தன்னுடைய லட்சியத்தை அடைய கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப அறிவாளிங்க, கூர்மையான புத்தி, அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே சாதிக்கணுங்கிற ஒரு உத்வேகம் உள்ள ஒரு ராசி. இவங்க பேச்சை கூட ஒரு வேகத்தோடு பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய எண்ணங்களே ரொம்ப மேலோங்கி இருக்கும். பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்கள் சுய தொழில் செய்யணும், அதுவும் நம்மளுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே அருகாமையிலே சுய தொழில் செய்யணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க. வெளி ஆட்கள்கிட்ட பேசுறது பழகிறது இதெல்லாம் கொஞ்சம் பிடிக்கும். இருந்தாலும் அவங்கக்கிட்ட ரொம்ப ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்மளுடைய உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பெயர் புகழ், நம்மளுடைய உறவுங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக அந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னுடைய உறவுக்கு ஃபஸ்ட் இடம், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரிய பெரிய ஆசையை மனதில் வச்சுக்கிட்டு பூட்டி வைத்திருப்பாங்க அப்படின்னு கூட இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். இந்த ஆசையெல்லாம் அடையிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க. அந்த உழைப்பை எப்பவுமே அவங்க வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் கடுமையாக உழைச்சி அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். தானம் தர்மம் செய்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அதிக ஆர்வம் உங்களுக்கு இருக்கும், தாராள மனப்பான்மை இருக்கும். அதே மாதிரி செல்வ செழிப்பு சேர்வதில் அதிகம் ஆர்வம் காட்டக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எப்பாடுபட்டாவது தன்னுடைய உழைப்பால் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், ஏதாவது ஒரு பேர் சொல்கிற மாதிரி நல்ல ஒரு நிலைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் பல போராட்டங்கள் இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே உறவுகள் மத்தியில் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும். சொன்ன இயல்பெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆம் என்றும் இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் செவ்வாய் இருவரும் உங்களுக்கு ஆதரவாக இந்த காலகட்டத்தில் இருக்கிறாங்க. அதனால் வருகின்ற வாரம் முழுவதுமே மற்ற ஏனைய கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ராசிக்கு 8ஆம் இடத்துல கூட்டு சேர்க்கை, அதாவது சனி பகவான் இந்த காலகட்டத்தில் சனி ராகுவோடைய கூட்டு சேர்க்கை இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மிதுன ராசியில் அமர்ந்துள்ள குரு பகவான் அவருடைய பார்வையால் சனி ராகு தோஷம் பெருமளவு இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு பெரிய அளவு பாதிப்பை எதுவும் தராது அப்படின்னா கூட வருமானம் ஓரளவுக்கு இருக்கும். எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் விரயமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாதி நாள் பார்த்திங்கன்னா வளர்பிறையாக தான் இருக்கும், பாதி நாள் பார்த்திங்கன்னா தேய்பிறையாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் 15 நாள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். 15 நாள் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன துன்பங்கள், கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். உங்களுடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்காங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற வாரத்தில் பண பற்றாக்குறை கொஞ்சம் கடுமையாகவே இருக்கும். உறவினர்கள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள், குறைபாடுகள், ஒற்றுமைக்கு இடைஞ்சலாக இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு விஷயம் வாக்குவாதம், மன நிம்மதியை குறைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்களுக்கு வரும். கலஸ்திரஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருக்கிறதுனால திருமண முயற்சியில் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், கரெக்டாக திருமணம் நடக்க வரன் பார்க்க போனீங்களா அந்த நேரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், திருமண வரன் கரெக்டாக அமைஞ்சு வருது அப்படின்னு போயிருந்தீங்கன்னா கடைசி நேரத்தில் இல்லை தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இடர்பாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பல தருணங்களில் பார்த்திங்கன்னா தவறான வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு வரன் பார்க்குறதா இருந்தாலும் அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசித்து மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வரன் அமைக்கிறது நல்லது. பொதுவாகவே இந்த கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சி வரன் அமைக்கிறது ரொம்பவும் நல்லது. தீர விசாரிக்காமல் எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்டினீங்க அப்படின்னா அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு கொஞ்சம் இடைஞ்சலாகவும் பிரச்சனையாகவும் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அஷ்டமஸ்தானத்தில் தொழிலுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் இருக்கிறதுனால அவரோடு கூட ராகு சேர்ந்திருக்கிறதுனால பெரிய நன்மையை இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்க முடியாது. பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய சக்திக்கு மீறி நீங்களும் வேலை செய்வீங்க. அப்பயுமே அந்த பணி முடிக்க முடியாத, கரெக்டான டைமில் முடிக்க முடியாமல் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். எவ்வளோ தான் பாடுபட்டிங்கனாலும் அந்த உழைப்புக்கேற்ற பலன் அப்படிங்கிறது கொஞ்சம் கிடைக்காமலே போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மேலதிகாரியோட பாராட்டாவது கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே கொஞ்சம் திருப்தி இல்லாத மாதிரி தான் இருக்கும். உங்களுடைய கடமையில் இந்த காலகட்டத்தில் கரெக்டாக செய்யுங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது வேலை செய்யலாமா, வேறு ஏதாவது தொழில் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக வரும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் அவசர முடிவு எடுக்கவே வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆலோசிச்சிங்க அப்படின்னா தான் கரெக்டான முடிவு எடுக்க முடியும். அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சனி பகவானோட ஆதிக்கம் இருக்கிறதுனால, அவரும் வக்ரகத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ராகுவும் அவரோடு சேர்ந்து இருக்கிறதுனால சந்தையில் நீங்கள் பொருள் வாங்கி விற்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கடினமான சூழ்நிலை இருக்கும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கூட்டு தொழில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதேமாதிரி உங்களுடைய பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். எல்லாருக்கிட்டையும் பேசும்போது கொஞ்சம் அளவோடு பேசுகிறது நல்லது. அதேமாதிரி கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கூட்டாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா வருகின்ற நாட்களுடைய கிரக நிலைப்படி பார்க்கும்போது வங்கியில் இதர நிதி நிறுவனங்களில் இந்த காலகட்டத்தில் பணம் கேட்டிங்க அப்படின்னா அந்த பணம் டக்குன்னு கிடைக்காது. அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலன் எதிர்பார்க்கலாம். ஓரளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் ஓரளவுக்கு சீராக இருக்குது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. பல நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா கை நழுவி போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் இருக்காது. ஒரு அளவுக்கு சுமாராக தான் இந்த காலகட்டத்தில் வருமானம் இருக்கும். திரைப்படத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு கடுமையாக கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நிதி நிலைமையை கொஞ்சம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் சுக்கிரன் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கட்சி மேலிடத்துலேருந்து ஒரு தனி கூட்டம் அமைப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் இந்த காலகட்டத்தில் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி சார்ந்த விஷயத்தில் அதிக ஈடுபாடோடு படித்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அனுகூலமான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பாடங்களை படிக்கும்போது முழு கவனத்துடன் படிங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வரவேண்டிய நண்பர்கள் கரெக்டான டைமில் வந்து உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை கொஞ்சம் ஆசிரியர்கிட்டையும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குறது நல்லது. விவசாயத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கால்நடைக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வயல்வெளியில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். உரம், விதை இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிக உழைப்பு போட்டாலும் போதுமான வருமானம் கிடைக்காது. ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். முக்கிய பொறுப்புலாம் கிடைக்கும். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது கொஞ்சம் மனபாரமாக ஒரு சிலருக்கு இருக்கும். குழந்தைகளுடைய வளர்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். பிள்ளைங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னே சொல்ல. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. திங்கக்கிழமை தோறும் அம்பிகைக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நெய் தீபம் ஏற்றுறது ரொம்பவும் நல்லது. அதை செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.